Madurai to Virudhunagar தேசிய நெடுஞ்சாலையில் சவரக்கோட்டையிலிருந்து எஸ்பி நத்தம் செல்லும் வழியில் மிக அழகிய தோற்றத்துடன் அமைந்துள்ளது நம்ம Rathirajan Nagar phase two. D T C P and RERA approval பெற்ற வீட்டு மனைகள். மனைப்பிரிவின் சிறப்பம்சங்கள்: இயற்கையான சுற்றுச்சூழல், மின்சார வசதி, சுவையான குடிநீர் வசதி, மனைப்பிரிவை சுற்றிலும் காம்பவுண்ட் சுவர்களை கொண்ட பாதுகாப்பான முதலீடு. நம்ம ரதிராஜன் நகரில் முப்பது அடி அகலமான தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. பல குடியிருப்புகளுக்கு மத்தியில் நம் மனைப்பிரிவுகள் அமைந்திருப்பதால் இன்றைக்கே வீடு கட்டி குடியேறுவதற்கான அனைத்து அம்சங்களும் உள்ளன. மேலும் சிறப்பம்சங்கள்: மனைக்கு அருகாமையில் school, college, hospital, bus stop, கோயில்கள் என அனைத்தும் அமைந்துள்ளன. இவ்வளவு அம்சங்களோடு இருக்கின்ற நம்ம ரதிராஜன் நகர் மனைப்பிரிவுகளை யாரும் கொடுக்க முடியாத விலையில் கொடுக்கிறார்கள். மனை வாங்குபவர்களுக்கு தேவையான பேங்க் லோன் வசதிகளும் செய்து தரப்படும். இன்றைய முதலீடு நாளைய பன்மடங்கு உயர்வு.